ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க சுலபமான வழிபாடு இதோ நம் சாயப்பா காட்டியுள்ளார். நாம் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக எடுத்து வைக்கப்படும் முதல் படி கல்விதான். படித்து கொண்டிருக்கும் பொழுதே சிலருக்கு படிப்பை முடித்தவுடன் படிப்பதற்கு ஏற்ற வேலை கிடைக்குமா என்ற சந்தேகம் வந்துவிடும். தனது தகுதிக்கு தகுந்த வேலையை எப்படி தேடி பிடிப்பது என்ற பயமும் வந்துவிடும். இப்படிப்பட்ட பயங்களையெல்லாம் கடந்து எப்படியாவது முட்டி மோதி படிப்பில் தேர்ச்சி பெற்று வந்து விடுவோம். ஆனால் இந்த சமுதாயத்தில் படித்த படிப்பிற்கும் கிடைக்கும் வேலைக்கும் சம்பந்தமே இல்லாமதான் பலர் கடமைக்காக வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். படித்து முடித்து விட்டோம், சம்பாதிக்காமல் இருந்தால் இந்த சமூகத்தில் பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இதன் மூலம் பிடித்த வேலை கிடைக்கவில்லை என்றால் என்ன, கிடைத்த வேலைக்கு செல்வோம் என்று மனதிற்கு இஷ்டமில்லாத வேலைகளை செய்வோரின் எண்ணிக்கைதான் இன்றளவில் அதிகமாக உள்ளது. இப்படி தன் மனதிற்கு இஷ்டமில்லாத வேலையை செய்வதன் மூலம் அந்த துறையில் நம்மால் முன்னேற்றம் அடைவது என்பது இயலாத ஒன்றாகிவிடும். இதன் மூலம் வாழ்க்கையின் முன்னேற்றமானது தடைப்படும். எப்படியாவது முன்னேறிவிட வேண்டும் என்ற நோக்கத்துடன் சிலர் முட்டி மோதி மேலே வந்து விடுவர். ஆனால் ஏதாவது ஒரு காரணத்தினால் ஆரம்பித்த இடத்திற்கே வந்து முடிந்துவிடும். இப்படிப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைப்பதற்கான சுலபமான வழிபாடுதான் ராஜராஜேஸ்வரி அம்மன் வழிபாடு. ராஜராஜேஸ்வரி அம்மன் வழிபாட்டை எப்படி செய்வது என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் காண்போம். முதலில் நம் பூஜை அறையில் ராஜராஜேஸ்வரி அம்மன் திருவுருவப்படத்தை வைக்க வேண்டும். அப்படி இல்லாதவர்கள் நாம் சாயப்பாவையே ராஜராஜேஸ்வரி அம்மனாக பாவித்து அவரது உருவப்படத்தை வைத்து வழிபடலாம். அந்த அம்மனின் படத்திற்கு தினம்தோறும் வாசனை மலர் சூட்ட வேண்டும். அம்மனை வழிபடத் தொடங்குவதற்கு முன்பு முதலில் விநாயகரை வணங்கிக் கொள்ள வேண்டும். அம்பாளின் படத்தின் முன்பு இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி வைக்க வேண்டும். அடுத்ததாக ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு வாசனையுள்ள உதிரி பூக்களை கொண்டு ஓம் ராஜராஜேஸ்வரியே நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்து அர்ச்சனை செய்து வர வேண்டும். மந்திரம் சொல்லி முடிக்கப்பட்ட பின்பு அம்மனுக்கு தீப தூப ஆராதனை காட்டி நமஸ்காரம் செய்து வணங்கிக் கொள்ள வேண்டும். உங்கள் மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க வேண்டும் என்றாலும், உங்கள் தகுதிக்கு ஏற்ற வேலை கிடைக்க வேண்டும் என்றாலும், சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்றாலும், உயர் பதவி கிடைக்க வேண்டும் என்றாலும், இப்படி தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதற்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டுமென்றால் நீங்கள் இந்த வழிபாட்டினை மனதார தொடர்ந்து செய்து வர வேண்டும். இந்த பூஜைகளை பாதிக்கப்பட்டவர்தான் செய்ய வேண்டும் என்பதில் எந்த அவசியமும் இல்லை. தன் மகனுக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தாய் இந்த பூஜையை செய்து வரலாம். தன் கணவனுக்காக மனைவியும் செய்யலாம். முழு நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் செய்யும் எந்த வழிபாடாக இருந்தாலும் அது வெற்றியை அடையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. உன் மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க வேண்டும் என்று மனதில் பிரார்த்தித்து கொண்டு சாய்பாபாவின் திருவுருவப்படத்திற்கோ அல்லது ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் திருவுருவப்படத்திற்கோ தொடர்ந்து இந்த பூஜையை செய்து வா. உனக்கு வேலை நிச்சயம். நீ எதிர்பார்த்த ஆசைப்பட்ட வேலை நிச்சயம். உன் மனம் என்பது இப்போது கந்தல் கோணியாக உள்ளது என்று கவலைப்படாதே. உன் மனம் படும் வேதனையிலிருந்து விரைவில் நீ தங்கச் ஜரிகை கொண்ட வாழ்க்கையில் நுழைய இருக்கிறாய் என் குழந்தையே. நான் உன் கரங்களை பிடித்துள்ளேன். தைரியமாக நட, நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் வெற்றி உனது. உனக்கான பாதையை நான் காட்டினாலும் அதில் நீதான் பயணம் செய்ய வேண்டும். அப்போதுதான் அதில் உள்ள கஷ்ட நஷ்டங்கள் உனக்கு தெரிய வரும். உன் தந்தையான நான் உன்னோடு என்றும் இருப்பேன் என் குழந்தையே. ஆனால் சில விஷயங்களை நீதான் செய்ய வேண்டும். ஒரு பறவை தன்னுடைய சிறகுகளையே நம்புகின்றது, அமர்ந்து இருக்கும் கிளையை அல்ல. அதே போல உன்னை நம்பு, வெற்றி நிச்சயம். நீ கீழே விழுந்து விட்டால் உடனே எழுந்து விடு. கை கொடுத்து தூக்குவதற்கு இருக்கும் ஆட்களை விட உன்னை போட்டு மிதிக்கும் ஆட்கள்தான் அதிகம். அனைத்திற்கும் காலம் பதில் சொல்லும் என்ற மனநிலையை மாற்றி பழகிக்கொள். உன் வாழ்க்கை உன் கையில். எப்போது மாறும் என்று புலம்பாதே. சீக்கிரம் மாறும் என்று நம்பு. நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நான் இருக்கும்போது வீணான கவலை எதற்கு உனக்கு? வானளவில் உள்ள ஆழம்தான் இந்த உலகம். இதில் மேகங்கள் போலத்தான் வாழ்க்கையும். அதில் வாழ்க்கையை நெறிகளோடு கூடிய வாழ்க்கையாய் பார்த்து வாழ்பவர்கள் மிக குறைவு. என் பிள்ளைகளுக்கு முதலில் நான் பயிற்றுவிப்பது ஒழுக்கமும் நேர்மறையான நெறிகளும் தான். அதில்தான் நீ இப்போது இருக்கிறாய் என் குழந்தையே. பயிற்சி நடக்கும்போது சில போராட்டங்கள் குழப்பத்தால் நிகழும். அதில் இது எதற்கு, நல்லதா கெட்டதா என குழம்பி முடிவுகள் எடுக்க முடியாமல் போகும் தருணம் என எல்லாம் வரலாம். அப்படி வரவில்லை என்றால்தான் பயிற்சியின் முறைகள் சரியில்லை என்று அர்த்தம். பயிற்சியில் தோல்விகள் வெற்றிகள் என இரு முனைகள் இருக்கும். அதில் வெற்றிக்காக போராடு. தோல்வி ஏற்படுகிறது என்றால் உன் தந்தை பெரிய வெற்றிக்கான கதவை அந்த தோல்வியில் வைத்து சாவியாக உனக்கு நான் அனுப்புவேன் என்ற உண்மையை உணர்ந்து கொள் என் குழந்தையே. தோல்வியை எதிர்நோக்குபவர்கள் சாதனையாளர்கள் என்பதை மனதில் வைத்து என்மேல் நம்பிக்கை கொண்டு பொறுமையோடு காத்து கொண்டிரு. விரைவில் ஒரு நல்ல செய்தி உன் செவிக்கு வந்து சேரும். நீ வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு இரு பெரும் ஆயுதங்கள் தேவை. ஒன்று நம்பிக்கை, மற்றொன்று பொறுமை. இந்த இரண்டும் இருந்தால் உன்னை வெல்வதற்கு இந்த உலகில் யாராலும் முடியாது. என் தங்கமே, நீ என் உயிரான குழந்தை. நீதான் எனக்கு உலகம். உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு வேதனை கொள்ளாதே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. அவர்களின் கோழைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும். உன் தந்தையான என்னுடைய செயல்கள் அசாதாரணமானது, விலை மதிப்பற்றது. நான் உனக்கு நல்வழியை காட்டுவேன் என் குழந்தையே. உன் இதயத்தில் உள்ள விருப்பங்களை நான் திருப்திப்படுத்துவேன். என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையோடு இருந்தால் உன் தேவைகள் அனைத்தையும் நான் பூர்த்தி செய்வேன்.
முடிந்தவரை வாக்குவாதங்களை தவிர்த்துக்கொள். எதிர்மறை கருத்துக்களை எப்போதும் சிந்திப்பவர்களிடம் உன்னால் பேசி போராடி புரிய வைக்க முடியாது. இதனால் உன் உடலும் மனமும் பரிதவிக்கும் என் குழந்தையே. அவர்கள் வாழ்வில் பட்டு உணர்ந்து வருவார்கள். அதுவரை ஏதேனும் நீ தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்துவிடு. எத்தனை நெருக்கமானவர்களாக இருந்தாலும் அளவோடு பேசு. உன் அமைதிதான் உன் சக்தி. உன் நேர்மறை எண்ணங்களின் அதிர்வலைகள் சக்தி கொண்டவை. அவை பெருக பிரபஞ்சம் உனக்கு தரும் வாய்ப்புகளை கவனி, அதை பயன்படுத்து. எந்த சறுக்கலும் பிரபஞ்சம் உனக்கு தரும் இன்னொரு வாய்ப்பாகும். அமைதியாக நீ வெற்றி பெறுவாய். அமைதியே என்றும் உனக்கு வெற்றி தரும் என் குழந்தையே. நமக்கு பிடித்தது கிடைக்கும் போதும் பிடிக்காதது வராத போதும் ஒரு இடைப்பட்ட ஆனந்தம் வந்து பிறகு அதே போல அதே நிலைமை இன்னொன்று பொருளை பற்றி வந்து போகும். உலக விஷயங்கள் எதை எடுத்துக்கொண்டாலும் இந்த மாதிரியான ஆனந்தம் தேடல் என்ற சுழற்சியில் சென்று கொண்டே இருக்கும். இதைத்தான் நாம் நம் வாழ்க்கையின் அனுபவங்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம். எதிலும் திருப்தி இல்லை, ஆனாலும் எதையும் விடவும் மனமில்லை என்று வாழ்ந்து கொண்டு இருப்பவர்கள்தான் நம்மில் பலரும். உலக விஷயங்களில் பற்று என்பதே அனைத்தின் தொடக்கமும் என்பதை உணர்ந்து அவைகளின் மேல் பற்று வைக்காமல் வாழ்வதே ஆன்மீக பயிற்சியின் முதல் அடி. உள்ளதை உள்ளபடி பார்க்க வேண்டும் என்றால் பார்ப்பவருக்கும் பார்க்கப்படும் பொருளுக்கும் இடையில் திரை போன்று எதுவும் இருக்கக்கூடாது. தற்போது நம் மனது ஒரு திரை போன்று இருப்பதால் நாம் பார்ப்பது எதுவும் அவை உள்ளது போல தெரிவது இல்லை. முதலில் மனதின் மேல் படிந்துள்ள தொன்று தொட்டு வளர்ந்துள்ள பற்றுகள் விலகினால் பற்றற்ற மனதிற்கு ஒரு இடைவிடாத ஆனந்தம் கிடைக்கும். அதுவே ஒருவனின் உள்ள நிலையை தெளிவுபடுத்தி காட்டும். அப்போது அவன் தன்னிலே தானாக மகிழ்ச்சியுற்று பேரானந்தமடைந்துவிட்ட ஞானியாகின்றான். இதை நன்கு உணர்ந்து அனுபவித்த ஞானிகள் சொல்வார்கள், பாம்பின் கால் பாம்பறியும் என்ற வழக்கச் சொல்படி அவர்கள்தானே அவர்கள் நிலையை அறிய முடியும். நிலை என்று இந்த உலகில் எதுவுமே இல்லை. ஒவ்வொரு சோகமும் துன்பமும் வாழ்க்கையில் பாடத்தை கற்றுத்தரவே வருகின்றது. கவலைப்படாதே, உனக்கு துணையாக உன் தந்தையான நான் இருக்கின்றேன். எதுவும் கடந்து போகும் என் குழந்தையே. கஷ்ட நஷ்டங்கள் என்பது வாழ்வின் ஒரு பகுதிதான் என்பதை தீர்க்கமாக புரிந்து கொள். அதுவே வாழ்க்கை கிடையாது. நீ விரும்பும் லட்சியத்தில் வெற்றி கிடைக்கும் வரை ஓயக்கூடாது என்ற உறுதி நெஞ்சில் நிலைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். யார் உன்னை என்ன வசைப்பாடினாலும் அது உன்னை தீண்டாது. தீண்டவும் உன் தந்தையான நான் விடமாட்டேன் குழந்தையே.
உன் வாழ்க்கையில் இதுவரை இருந்த சோதனைகள் எல்லாம் விலகி நன்மைகள் நடக்கும் நேரம் இது. நீ முன்னேற எடுத்த முயற்சி வெற்றி பெறும். நீயும் மகிழ்ச்சியாக இருப்பாய். நீ எதிர்பார்த்த சுபகாரியம் உன் வீட்டில் நடைபெறும். குடும்பத்தோடு நீ ஆனந்தமாக வாழப் போகின்றாய். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு கொண்டு இருந்த உனது வேண்டுதல் கூடிய விரைவில் நிறைவேறப் போகிறது. அதற்கு நீ தயாராக இரு. நம்பிக்கையை இழந்து விடாதே என் குழந்தையே. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. நீ நினைத்தது நடக்கப் போகிறது, கேட்டது கிடைக்கப் போகிறது. உன் வறுமையும் மாறும். இழந்ததை நீ மீண்டும் பெறுவாய். உன் விதியின் மாற்றத்தை மாற்றியமைப்பதை உன் தந்தையான நான் என் கடமையாக கருதுகின்றேன். கர்மங்களை குறைத்து கொள்ள வழி தெரியுமா? அதை தைரியமாக அனுபவிப்பது மட்டும்தான். நீ எப்போதும் என்னை நினைத்து கொண்டு இருந்தால், என்மேல் நம்பிக்கை கொண்டு இருந்தால் அதை அனுபவிக்கும் சக்தியை நான் உனக்கு கொடுப்பேன். அது துன்பம் என்ற எண்ணம் உன்னில் ஏற்படாமல் நான் செய்வேன். நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு நான் அற்புதத்தை செய்வது கிடையாது. எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் கடவுள் மீது நம்பிக்கை வைக்கும்போது அவர் நமக்கு தன்னம்பிக்கையை தருவார். பொறுத்திரு குழந்தையே, உன்னுடைய கவலைகளையெல்லாம் தூர எறி. உன் துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. ஒருவன் எவ்வளவுதான் நசுக்கப்பட்டவனாக இருந்தாலும் என்னை தேடி என் பாதம் நாடி ஓடி வந்துவிட்டால் அவன் உடனே மகிழ்ச்சியின் பாதையில் செல்வான். அன்போடும் ஆசையோடும் நான் எல்லோரையும் பாதுகாப்பேன். பல வேளைகளில் உன் நம்பிக்கை ஆட்டம் காணும் அளவிற்கு பிரச்சனைகள் அதிகமாகும். நம்பிக்கையே போய்விடும். வேறு எங்காவது போய் பார்க்கலாமா என எண்ண தோன்றும். இப்படி அடிக்கடி மனம் மாறுகிறாயா? தன்னம்பிக்கை இழக்கிறாயா? வருவது வரட்டும், நான் உன்னோடுதானே இருக்கிறேன். தைரியமாக இரு, அதை நான் பார்த்து கொள்கிறேன். உன் தந்தையான நான் என்ன செய்ய போகிறேன் என்பதை வேடிக்கை பார். என் அனுகிரகத்தை நீ பெற முடியும். ஒரு கஷ்டமான நிலைமையை சந்திக்கும் போது மனமுடைந்து போகாதே. பொறுமையோடு என்ன நடக்கிறது என்பதை கவனித்த வண்ணம் இரு. ஏனென்றால் என் பக்தர்களை எப்படியாவது காப்பாற்றுவதே என்னுடைய கடமையாகும். நீ அனுபவிக்க வேண்டியது ஏதாவது இருந்தால் அதை பொறுமையாக நீ அனுபவி. பதற்றப்படாதே, பயப்படாதே, புலம்பாதே. அனைத்தையும் உன் தந்தையான நான் தீர்க்கமாக பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். விரைவில் மாறும் என் குழந்தையே. நீ வாழ்க்கையின் உச்சத்தை தொட்ட பிறகுதான் கண்மூடுவாய். உன் தந்தையான என்னுடைய புனிதமான பாதங்களின் மீது பாரத்தை போட்டு நம்பிக்கையோடு அந்த நல்ல நாளுக்காக காத்திரு. அது மிக விரைவில் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தோடு உன்னிடம் வந்து சேரும். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடப் போவதும் இல்லை. நான் இருக்க கவலை ஏன் உனக்கு? உன் கவலை என்பது தற்காலிகமே. விரைவில் உன் கவலையை நான் தீர்ப்பேன். என்னை நம்பு. என் செல்ல குழந்தையே, பிறர் உன்னை எப்படி நடத்தினாலும் சினத்திற்கு இடம் கொடுத்து விடாதே. இறைவன் மீது நீ தூய கலப்பற்ற அன்பு கொண்டுள்ளதால் பிறருடைய மனத்தாங்கல், கெட்ட எண்ணம் ஆகியவற்றிலிருந்து உன்னை எப்படி பாதுகாப்பது என்ற முடிவை அவனிடமே விட்டுவிடு. உன் இன்பங்களையும் மகிழ்ச்சிகளையும் இறைவனிடமிருந்தே எதிர்பார்த்து இரு என் குழந்தையே. மற்றவர்களின் உடல் பலம், பணபலத்தைக் கண்டு அஞ்சாமல் எது வந்தாலும் ஏற்கும் பக்குவத்தை வளர்த்துக்கொள். உன்னிடம் திறமை இல்லை என்று யார் சொன்னது? முதலில் நான் ஜெயிக்க பிறந்திருக்கிறேன் என்ற நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் நீ செயல்படு. எதை விடாமுயற்சியுடன் தேடுகிறாயோ அதை நிச்சயம் நீ அடைவாய். பாம்பின் பற்களில் விஷம் இருந்தாலும் பாம்புக்கு அதனால் சிறிதும் தீங்கில்லை, அது இறப்பதும் இல்லை. ஆனால் பாம்பு எதையாவது தீண்டினால் தீண்டப்பட்டதற்கு அந்த விஷம் தீங்கு செய்கிறது. அதை போலத்தான் தீய எண்ணம் கொண்டவர்கள். கெட்டவர்களுடன் ஒரு பொழுதும் சேராதே. செம்பொன்னிற்கும் பித்தளைக்கும் உள்ள வேறுபாடு உரைக்கல்லில் உரைப்பதால் தெரிய வரும். அதுபோல நல்லவரையும் தீயவரையும் அவரவர்களுடைய செயல்பாடுகளால் நாம் அறிந்து கொள்ள முடியும். விவேகமும் வைராக்கியமும் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெற இயலாது. வெட்கம், வெறுப்பு, அச்சம் இவை மூன்றும் இருக்க வேண்டியதுதான். அதற்காக எல்லாவற்றிற்கும் பயம், வெறுப்பு கொண்டிருந்தால் நீ உன் லட்சியத்தை அடைவது சிரமம். அதே சமயம் ஆசைகளுக்கு என்றுமே அடிமையாகாதே. அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாமல் போகலாம். நீ எந்த காரியத்தை செய்தாலும், எங்கு இருந்தாலும், எதை செய்தாலும் என்னையே நினைவில் நிறுத்தி உன் வேலையை செய். அதை நான் வெற்றியடையும்படி செய்வேன். என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையால், உனது உறுதியான பக்தியால் வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என்பதை அறி. கிடைக்க தாமதமாகலாம், ஆனால் தப்பாது. எப்போதெல்லாம் நம்பிக்கையை இழக்கின்ற நேரம் வருகிறதோ அப்போதெல்லாம் என்னை நினைத்துக்கொள். என்மேல் பாரத்தை போட்டு உனது இலக்கை அடைவதற்கான செயலை துவங்கு. உன் பக்கத்தில் இருக்கிற நான் அதற்கு மேலாக வேண்டியதை பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய கவலைகளை தூர எறி. உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. ஒருவன் எவ்வளவுதான் நசுக்கப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருப்பினும் இந்த சமாதியில் கால் வைத்த உடனே அவன் மகிழ்ச்சியின் பாதையில் செல்கிறான். உனக்கு வருவதாக நினைக்கின்ற நன்மையும் தீமையும் நான் உன்னை சரிப்படுத்துவதால் வருகிறது என்பதை உணர்ந்து கொள். உன்னை மேம்படுத்தவே மேற்கொண்டு வருகிறேன். உனது உணர்வு பக்தியாக மாறி என்னையே நீ குலதெய்வமாக வழிபடுவாய். எந்த நிலையிலும் கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கை உனக்குள் வேண்டும். என்ன கஷ்டமானால் என்ன, எல்லாம் அப்பாவையே சேரும் என்று எண்ணிக்கொள். எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்கள், இதிலிருந்து நீ மீண்டு வந்திருக்கிறாய். உன்னை கைவிடுவேனா? இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். தைரியமாக இரு, ஜெயிக்கப் போகிறாய். உன் பிரார்த்தனைகளை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். அதை கொடுப்பதற்கு முன் உன்னிடம் வேறு ஏதாவது வழியில் சொல்லிவிட்டுத்தான் நான் உனக்கு அதை தருவேன். நிச்சயமாக அது உன்னை வந்து சேரும். விடியலை பார்க்க தவித்து கொண்டு ஏங்கி இருந்த காலத்திற்கு இனிமேல் அழைத்து செல்லப் போகிறேன். தயாராக இரு. என்னிடம் கேட்ட விஷயங்களுக்கு மனதில் இருந்த வலியால் மனம் வெறுத்து போய் நீ பரிதவித்த விஷயங்களுக்கு என்னால் பலன் கிடைக்கப் போகிறது. உனக்கு ஏதேனும் துன்பங்கள் சோகங்கள் இருந்தால் என்னிடம் மனம் விட்டு பேசு. தகுந்த நேரத்தில் நிச்சயம் அந்த துன்பத்தை உன் வாழ்க்கையிலிருந்து போக்குவேன். நான் உனக்காக இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுகிறாய்? உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து ஏன் இவ்வளவு பதற்றம்? நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நீ என்னை மனதார அழைத்தால் ஓடோடி வருவேன். உனக்கானது நிச்சயம் ஒரு நாள் வந்து சேரும். கொஞ்சம் பொறுமையாக இரு. நாம் நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமே.